நம்ம ஒவ்வொரு வாரமும் நம்ம ஆண்டவருடைய குணாதிசயத்தை தியானித்து பிற்பாடு நம்ம ஆராதனைக்குள்ளே செல்வது வழக்கம். அப்படியே இந்த வாரமும் கூட ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை ஆண்டவர் இதயத்தில் போட்டார். அதை நம்ம தியானித்து பிற்பாடு நம்ம ஆராதனைக்குள்ளே செல்வோம். எல்லாரும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் அதனுடைய 15ஆம் வசனம். ஆதியாகமம் அதனுடைய 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சாப்டர். அதில் ஒரு வார்த்தையை நாம் தியானிக்கிறோம் இன்றைக்கு. அதில் ஆண்டவர் சொல்கிறார், அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி. ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு வசனத்தையும் நம்ம வாசிக்குவோம். அதனுடைய 9ஆம் அதிகாரம் அதனுடைய 8ஆம் வசனம். பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் நோக்கி. ஹல்லேலூயா. ஸோ ஒரு வார்த்தை இன்றைக்கு ஆண்டவர் என்னோடு கூட இடைபடும்படியாக ஆண்டவர் என்னோடு கூட போட்ட ஒரு வார்த்தை, தேவன் நம்மோடு கூட பேசுகிற ஒரு தேவன். ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிறவர், நம்மோடு பேசுகிறவர். இந்த இடத்துல நான் ஏன் ரெண்டு வசனத்தை காட்டினா, முதலாவது தேவன் நோவாவை நோக்கி என்று அந்த 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது. ஆனால் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 8ஆம் வசனம் சொல்கிறது, பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் நோக்கி. ஸோ தேவன் நோவாவோடு மாத்திரமல்ல, அவனுடைய பிள்ளையோடும் கூட அடுத்தது பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா தேவன் நோவா கிட்ட மட்டும் பேசிட்டு போயிருக்கலாம், இல்லை, ஆனால் அடுத்த அவன் பிள்ளைகளோடும் கூட ஆண்டவர் பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. இந்த அடிப்படையில் கூட நாம் இன்னொரு ஒரு வசனத்தை நம்ம பார்ப்போம். 1 சாமுவேலுடைய புஸ்தகம் அதனுடைய 1ஆம் அதிகாரம். இது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான். ஏன்னா நான் முதல்ல வாசிக்கிறேன், இல்லை நீங்கள் முதல்ல வாசிங்க. 1 சாமுவேல் அதனுடைய 1ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை அப்படி வாசிங்க.
எப்பிராயீம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் எனப்பட்ட ராமதாயீம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான்.
ம்
அவனுக்கு எல்க்கானா என்று பேர்.
ம்
அவன் எப்பிராயீமியனாகிய சூப்புக்குப் பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமின் புத்திரன்.
ம் ம்.
அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். ஒருத்தி பேர் அன்னாள், மற்றவள் பேர் பெனின்னாள். பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. அந்த மனுஷன் சீலோவிலே சேனைகளின் கர்த்தரை பணிந்து கொள்ளவும் அவருக்கு பலியிடவும் வருஷந்தோறும் தன் ஊரிலிருந்து போய் வருவான். அங்கே கர்த்தரின் ஆசாரியரான ஏலியின் இரண்டு குமாரராகிய ஒப்னியும் பினெகாசும் இருந்தார்கள். அங்கே எல்க்கானா பலியிடும் நாளிலே அவன் தன் மனைவியாகிய பெனின்னாளுக்கும் அவளுடைய எல்லா குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் பங்கு போட்டு கொடுப்பான். அன்னாளை சிநேகித்தபடியினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கை கொடுப்பான். கர்த்தரோ அவள் கர்ப்பத்தை அடைத்திருந்தார்.
கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள்.
ம்.
அவள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகும் சமயத்தில் அவன் வருஷந்தோறும் அந்த பிரகாரமாய் செய்வான்.
ம்.
இவள் அவளை மனமடிவாக்குவாள். அப்பொழுது அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள்.
ம்.
அவள் புருஷனாகிய எல்கானா அவளை பார்த்து, அன்னாளே, ஏன் அழுகிறாய்? ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? ஏன் சஞ்சலப்படுகிறாய்? 10 குமாரரை பார்க்கிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்றான். சீலோவிலே அவர்கள் புசித்து குடித்த பின்பு அன்னாள் எழுந்திருந்தாள். ஆசாரியனாகிய ஏலி கர்த்தருடைய ஆலயத்தின் வாசல் நிலையண்டையிலே ஒரு ஆசனத்தின் மேல் உட்கார்ந்திருந்தான். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள்.
ம்.
அவள் கர்த்தருடைய சந்நிதியில் வெகுநேரம் விண்ணப்பம் பண்ணுகிற போது ஏலி அவள் வாயை கவனித்துக் கொண்டிருந்தான். அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள் என்று ஏலி நினைத்து அவளை நோக்கி, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய்? உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்றான். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ. நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை. நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். உம்முடைய அடியாளை பேலியாளின் மகளாக எண்ணாதேயும். மிகுதியான விசாரத்தினாலும் கிளேசத்தினாலும் இந்நேரம் மட்டும் விண்ணப்பம் பண்ணினேன் என்றாள். அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
என்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த அதிகாரத்தை நம்ம வாசித்து கொண்டே போனால் இதில் ஆண்டவர் அழகான ஒரு சம்பவத்தை எழுதி வைத்திருக்கிறார். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னாள் என்கிறவள் அவளுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாது இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அதனால் என்ன செய்வாளாம், அவளுடைய சக்களத்தி அவளை ஒவ்வொரு அது வந்து அந்த அழகாக அங்கே சொல்லப்பட்டிருக்கும், விசனப்படுத்துவாள். அதாவது 6ஆம் வசனம் பாருங்க, அந்த கடைசி சொல்லப்படுகிறது, அவள் துக்கப்படும், அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். இது வந்து வாழ்ன்றது தொடர்ந்து அது கண்டினியூஸாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு காரியமாக நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போது இப்படி நடந்து கொண்டிருக்கிற போது இந்த அன்னாள் என்ன செய்யறான்னா, தேவ சமூகத்தில் போய் அழுது தேவ சமூகத்தில் கதறி தன்னுடைய இருதயத்தின் பாரத்தை எல்லாம் அந்த இடத்துல வைக்கிறாள். வைக்கிற போது ஆனால் அதனுடைய முடிவில் பாருங்க, ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கும். ஏலி அதனுடைய 17ஆம் வசனம், அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். ஹல்லேலூயா. இந்த இடத்துல நீங்க பாருங்க, ஏன்னா அந்த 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 ஆசிரியர் அந்த ஆலயத்துல ஏராளமான பேர் வந்து ஜெபம் பண்ணியிருப்பாங்க, ஏராளமான பேர் வந்து வேண்டுதல் செய்து கொண்டிருப்பாங்க. ஆனா ஏலி ஒரு பக்கம் இவளை தவறா புரிஞ்சு கொண்டாலும் கூட, ஏன்னா வயசானவன், அப்ப ரொம்ப வயசானவன், ரொம்ப ரொம்ப வயசான ஒரு நிலைமையில ஏலி இருக்கிறாரு. இவளை தவறா முதல்ல புரிஞ்சு கொண்டாலும் கூட, ஆனா அவளுடைய காரியங்களை கேள்விப்பட்ட உடனே ஏலி ஒரு கன்ஃபர்மேஷனை கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, நீ சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான். ஹல்லேலூயா. அப்போ அவளுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம், அதாவது சமாதானம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீ துக்கப்பட்டிருந்தே அதெல்லாம் மறந்துடு, தேவன் உனக்கு நிச்சயமா அதை செய்வார். ஹல்லேலூயா. அப்போ இந்த கன்ஃபர்மேஷனை யாருக்கு? இந்த அன்னாளுக்கு ஆண்டவர் இந்த ஏலியின் மூலமாக ஆண்டவர் இடைபடுகிறார். ஹல்லேலூயா. அப்போ நம்ம ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம்ம நிச்சயமா யாரோ ஒரு சிலர் நம்ம இப்படிப்பட்ட காலகட்டத்தில் கடந்து கூட போகலாம். I don't know. ஏன்னா அந்த வார்த்தையை நான் ஆண்டவர் என் இருதயத்தில் போட்டதுக்கு அப்புறம் ஆண்டவர் இந்த சம்பவத்தை தான் ஆண்டவர் இருதயத்தில் போட்டார். நம்ம ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட கடந்து போகலாம். ஒருவேளை சில காரியங்கள் நமக்கு ஒருவேளை எதிரும் புதிருமாக இருக்கலாம், சில பிரச்சனைகளாக கூட இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மோடு கூட பேசுகிற தேவன், அவர் நம்மை பேசி நம்மை தெளிவாய் வழிநடத்துகிற ஒரு தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுடைய வாழ்க்கையில நான் இது இந்த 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 காரியத்தை வச்சு நம்ம பேசுகிறோம். ஏராளமான சம்பவங்களை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லலாம். ஏராளமான காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்திருக்கிறார். நான் முதல் முதல்ல ஜெம்ஸில் போய் ஜாயின் பண்ணுகிற போது என்னுடைய தாட், என்னுடைய சிந்தனைகள்லாம் ஒரு மிஷினரி ஆர்கனைசேஷன் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். நார்த் இந்தியாவில் இருக்கிற ஒரு மிஷினரி ஆர்கனைசேஷனில் போய் சேரும்போது நான் யோசிச்சேன்னா, போன உடனே நம்ம ஃபீல்டுக்கு போயிடுவோம்னு நினச்சேன். அன்றைக்கி அதிகாலை நான் சங்கீதத்தை எடுத்து வாசிக்கிற போது தேவன் என்னோட இடைபடுறார், நீ இங்கே காத்திரு, நான் உன்னை ஸ்திரப்படுத்துவேன் அப்படின்ற ஒரு வார்த்தை ஆண்டவர் என்னோட சங்கீதத்திலேருந்து இடைப்பட்டார். சரி, ஓகே, சங்கீதத்திலேருந்து இடைப்பட்டார். அன்னைக்கு டிவோஷன் மார்னிங், அந்த டிவோஷனில் போய் நான் உட்கார, அந்த டிவோஷன்லேயே ஆண்டவர் அப்படியே அதே வார்த்தையை பேசி எங்களோட இடைப்பட்டார். அப்போ நான் என்ன யோசிச்சேன், சரி ஓகே, கொஞ்ச நாள் இங்கே காத்திருப்போம், கொஞ்ச நாள் இங்கே காத்திருந்து ஆண்டவர் நம்மளை ஸ்திரப்படுத்தினதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்வோம், நம்ம ஃபீல்டுக்கு போவோம். ஏன்னா நம்ம ஃபீல்டில் போன உடனே நம்ம என்ன செய்யணும் எது செய்யணும்னு தெரியாது. மிஷன் ஃபீல்டில் அது ஆஃபீஸ், அந்த அந்த ஹெட் குவார்ட்டர்ன்றது அந்த ஆஃபீஸில் இருக்கும். அங்கே எல்லாமே தமிழ் மக்கள் தான் இருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் ஒரு நாள் அதாவது ஃபீல்டில் மிஷினரியாக பணியாற்றி கொண்டிருக்கிற போது எங்களுடைய ஒரு வீடு நாங்கள் தங்கியிருந்தோம். அந்த வீட்டில் இருந்து அந்த வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வீட்டு ஓனர் என்ன செஞ்சாங்கன்னா, நாங்கள் மிக்சி கிரைண்டர்லாம் யூஸ் பண்ணுறதை பார்த்த உடனே நார்த் இந்தியாவில் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா. அப்போ நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ண உடனே அவங்க என்ன நினச்சிட்டாங்க, ஓ கரண்ட் பில் நிறைய வந்துடும். கரண்ட் பில் நிறைய வர்றது மட்டும் இல்லை, நாங்கள் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டுங்கன்னா என்ன செய்யும், கண்டினியூஸாக எங்களுக்கு மாதம் மாதம் இப்போ 4000 வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை 2000 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அது இவங்க காலி பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமும் அந்த அந்த 2000 அப்படியே கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கும். அப்போ நம்ம கையிலேருந்து பே பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன செஞ்சாங்க, எங்களை வந்து துரத்தி தான் விட்டாங்க, துரத்தி விட்டாங்க. வேறு வழியே தெரியாமல் எங்கே போகிறது என்ன செய்யுதுன்னு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருந்தால் அந்த நபர் மூலமாக பிடிச்சி ஒரு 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 பஜார், அதை பஜார்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்கிற ஒரு 2 ரூம் இருந்துச்சு. அந்த 2 ரூம் வந்து வீடு தங்குற வீடெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு அஃபீஷியல் அல்லது இந்த ஆஃபீஸ் மாதிரி சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு ஒர்க் பண்ணுற இடம், ரொம்ப மோசமாக இருக்கும். அந்த இடத்துல போய் நாங்கள் என்ன செஞ்சோம், வீடெல்லாம் திங்ஸ் எல்லாம் போட்டுட்டு அங்கே போய் தங்கிட்டோம். தங்கிட்டு இப்போ ரொம்ப நாள் பார்க்குறோம், ஆண்டவரே இந்த இடத்துல இருக்கிறோம், சுற்றியும் பஜார், ஆட்கள் வருவாங்க, காய்கறி வாங்குறவங்க, வீட்டுக்கு முன்னாடியே காய்கறி கடை இருக்கும், இந்த பக்கம் மளிகை கடை இருக்கும், எல்லாம் அந்த மக்கள் சத்தமாகவே இருக்குமா. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நார்த் இந்தியா வந்து ரொம்ப நம்ம எங்கே மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப அங்கே வந்து ரொம்ப ரொம்ப நாய்ஸாக இருக்கும். அப்போ நாங்கள் என்ன யோசிச்சோம், ஆண்டவர் இங்கேருந்து கொஞ்சம் நல்ல இடத்துக்கு மூவ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஒரு காலத்தில் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து யாருனே தெரியாது எங்களுக்கு. ஆனால் அந்த அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு அந்த பக்கத்தில் ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு நபர். அவர் வந்து சொன்னார், நீங்கள் இந்த இடத்துல இருக்கவே கூடாது, இந்த இடத்த நீங்கள் காலி பண்ணிட்டு முதல்ல வேறு இடத்துக்கு போகணும், இந்த இடம் வந்து ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய இடமே இல்லை அப்படின்னு சொன்னார். உடனே நான் அவங்க சொன்ன அந்த வார்த்தையை நாங்கள் எடுத்துக்கிட்டு நாங்கள் என்ன செஞ்சோன்னா வீடு பார்க்க ஆரம்பித்தோம். ஆண்டவர் வந்து ஒரு நல்ல வீட்டை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. இவன் வந்து அவர் யாருன்னே தெரியாது, அவர் கிறிஸ்தவரான்னு தெரியாது, தேவனுடைய பிள்ளையான்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேவன் நம்மளோடு கூட இடைபடுகிற ஒரு தேவன். ஹல்லேலூயா. நம்ம கடந்து போகிற பாதையை அவர் அறிவார். ஈச் அண்ட் எவ்ரி திங், எல்லா காரியத்தையும் தேவன் அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் நான் முதல்ல காண்பிச்சேன், ஆண்டவர் நோவாவை கிட்ட மட்டும் பேசல, நோவாவை தாண்டி நோவாவோடும் அவனுடைய பிள்ளைகளோடும் ஆண்டவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. தேவன் நம்மளோடு கூட மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளோடும் நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளோடும் தலைமுறை தலைமுறையாக அவர் பேசி நம்மை தெளிவாய் வழி நடத்துகிற ஒரு தேவன். ஹல்லேலூயா. இந்த ஒரு காரியத்தை நாம் நம்மிடத்தில் மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்ம கடத்தணும். எப்படி கடத்தணும்னா, தேவன் எப்படி பேசுவார் என்கிற, நான் வந்து இந்து குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறேன். ஸோ இந்து குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பேசுவார் என்கிற கான்செப்ட் இருக்காது. சில நேரங்களில் குறி சொல்கிறதுக்காக, குறி கேட்கறதுக்காக போய் ஒரு வாக்கு கொடுன்னு கேட்பாங்க. அந்த வாக்கும் என்னன்னா, இப்போ உதாரணமாக நான் வந்து அது தவறாக பேசுறதுக்காக நான் பேசலை, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் பேசுகிறேன். அங்கே என்ன செய்வாங்கன்னா, இப்போ எங்கள் மாமா என்ன செய்வாங்கன்னா, அந்த ஊற்று பார்க்குற வேலை செய்வாங்க. இந்த ஊற்றுலாம் பார்த்து போர் அங்கங்கே போர் போட்டு கொடுப்பாங்க. ஸோ அவர் என்ன செய்வார்னா, அந்த ஊற்று பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலில் பூ வச்சுருப்பாங்க, சுற்றியும் பூ வச்சுருப்பாங்க. இவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த பூ வந்து வலதுபுறம் விழுந்துச்சுன்னா அது நமக்கு ஓகேன்னு அர்த்தம், இடதுபுறம் விழுந்துச்சுன்னா ஓகே இல்லைன்னு அர்த்தம், இல்லை உழல்னாக்கில் ஓகே இல்லைன்னு அர்த்தம். ஸோ இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, போய் நான் வந்து ஒரு தேங்காய் உடச்சி இந்த காரியங்களெல்லாம் செஞ்சுட்டு எனக்கு ஒரு வாக்கு கொடுன்னு காற்று கிடப்பாங்க. ரொம்ப நேரம் காற்று கிடப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பூ விழுந்துச்சுன்னா ஓகே டன், நம்ம போய் என்ன செய்யலாம், நம்ம இதை ப்ரொசீட் பண்ணலாம், அடுத்து இந்த காரியங்களை செய்யலாம். இதுதான் அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல கிடைக்குமே தவிர, தெளிவான டைரக்ஷன் என்பதை நாம் எந்த காரியத்திலும் எந்த மக்களிடத்திலும் நம்ம இந்த ஒரு கான்செப்டே அவங்ககிட்ட கிடையாது. ஆனால் தெய்வ பிள்ளைகளாகிய நம்ம இடத்துல மாத்திரம்தான் தேவன் இடைபடுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எந்த சூழ்நிலையில கடந்து போனாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில வைக்கப்பட்டாலும் சரி, நம்மளோடு அவர் தெளிவாக இடைப்பட்டு நம்மை தெளிவாக நடத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, மலையின் மேலே ஏராளமான ஆடுகள் இருந்தாலும் கூட ஒரு ஆடு காணாம போன போது ஆண்டவர் அந்த ஆடை தேடி கடந்து போனார். ஹல்லேலூயா. ஸோ அந்த பல ஆடுகளை எல்லாம் ஒரு இடத்துல விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி ஓடி கடந்து போனார் என்று நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு ஆட்டின் மீதும் ஒவ்வொரு நபரின் மீதும் அவர் மிகவும் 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 கவனமுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸோ நம்ம போகிற பாதையில நமக்கு தெளிவாக இருக்கணும். தேவன் நம்மளோடு கூட இடைப்பட்டு நம்மை தெளிவாய் நடத்துகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுக்கு தெரியாது, நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் கடந்து போகிறீங்கன்னு தெரியாது, என்ன சுச்சுவேஷனில் என்ன நாங்கள் கடந்து போகிறோம் உங்களுக்கும் தெரியாது. ஆனால் ஆண்டவர் அதை அறிவார். ஹல்லேலூயா. அவர் நம்மளோடு கூட பேசி நம்மை நடத்துகிற ஒரு தேவன். அந்த ஒரு கான்ஃபிடென்ட், அந்த ஒரு புரிதல், அந்த ஒரு தெளிவு நமக்கு இருக்கிற போது நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார், அவர் என்னோடு கூட பேசி என்னை சரியான பாதையில் நடத்துவார். ஹல்லேலூயா. அந்த அன்னாள் பாருங்க, அவளுக்கு வந்து அவள் போய் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அழுது தேவன் சமூகத்தில் எல்லா தன் இருதயத்தையெல்லாம் ஊற்றி கதறி கொண்டிருக்கிறாள். அது மாத்திரமல்ல, அந்த இடத்துல ஒரு அர்ப்பண ஜபத்தையும் செய்கிறாள். தேவனுக்கு சித்தமான என்னுடைய மகனை தேவனுக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு அர்ப்பணித்து ஒரு ஜபம் செய்கிறாள். ஜெபம் செய்த உடனே அந்த இடத்துல ஒரு கன்ஃபர்மேஷன் ஏலியின் மூலமா அவளுக்கு வருது. என்ன வருது? நீ சமாதானத்தோட போ, நீ என்னது, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. ஹல்லேலூயா. அப்போ தேவன் நம்மளோடு கூட பேசி நம்முடைய காரியங்களை தெளிவாய் நடத்துகிற ஒரு தேவன். ஹல்லேலூயா. இந்த ஒரு காரியத்தோடு கூட, இந்த ஒரு நன்றியோடு கூட நம்ம தேவ சமூகத்தில் நம்ம அவரை ஆராதிப்போம்.